அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒரு வீட்டிற்குள் லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்க வேண்டுமென்றால் அந்த லக்ஷ்மி கடாட்சம் வெறும் பணத்தால் மட்டும் கிடைத்து விடாது. பணத்தோடு சேர்த்து மற்ற ஐஸ்வர்யங்களையும் ஒரு குடும்பத்திற்கு கிடைக்க வேண்டும். அதைத்தான் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி. இந்த 8 வகையான செல்வமும் ஒரு வீட்டிற்கு நிறைவாக கிடைத்துவிட்டால் போதும், அந்த வீட்டு சந்தோஷம் முழுமையடையும். உங்களுடைய வீட்டில் தினமும் அஷ்டலக்ஷ்மிகளின் வருகை இருக்க வேண்டுமென்றால் தினம் தினம் காலையில் வாசல் கதவை திறக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் 8 முறை சொல்லுங்க. உங்க வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தாண்டவமாடும். தினம் தினம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில கதவை திறந்து நிலைவாசலை தொட்டு இந்த 2 எழுத்தை நீங்க சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா தரித்திரம் நீங்கும். சூரிய உதயத்தின் போது காலை 6 மணிக்கு நம்மளோட நிலைவாசல் கதவை கண்டிப்பா திறந்து வச்சிருக்கணும். மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள் வரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். காலை 6 மணிக்கு சிறிது நேரம் நிலைவாசல் கதவு திறந்திருக்கணும். மாலை 6 மணிக்கும் நிலைவாசல் கதவு சிறிது நேரம் திறந்து வச்சிருக்கணும். காலை 6 மணிக்கு இப்போது நம்மில் பல பேர் வந்து கதவை திறப்பதே கிடையாது. ஏன்னா காலையில் எந்திரிக்கவே நிறைய பேர் 7 மணி ஆகிறாங்க. இந்த தவறை இனிமே செய்யாதீங்க. காலையில் நேரமும் சரி, மாலையில் நான் சொன்ன இந்த நேரமும் சரி, மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வரக்கூடிய இந்த நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் கதவை திறக்கும் போது அஷ்ட ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டில் பெருகுவதற்கு ஸ்ரீம் எனும் வார்த்தையை ஸ்ரீம் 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 அப்படின்னு 8 முறை நீங்கள் கதவை திறக்கும் போது சொன்னீங்க அப்படின்னா, அது மாதிரி நிலைவாசலை தொட்டும் சொல்லலாம், கதவை திறக்கும் போதும் சொல்லலாம். நீங்கள் வாயை திறந்தும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், தவறு கிடையாது. காலை மாலை இரு வேளையுமே நீங்கள் வந்து இதை சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தரித்திரம் நீங்கும். காலையில் ஏஞ்சி குளிச்சுட்டு தான் சொல்லணும்னு கூட கிடையாது. சுத்தபத்தமாக ஏஞ்சி முகத்தை கழுவிட்டு கை கால் கழுவிட்டு நீங்கள் கதவை திறந்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அதன் பிறகு போய் உங்கள் வேலைகளை ஆரம்பித்து பாருங்கள். உங்கள் வீட்டில் தரித்திரம் என்பது இருக்காது. இப்போ நான் சொன்ன இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். maha periyavaவின் அருளாலும் மகாலட்சுமி தாயாரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.